பைபிள் ஏதோ ஒழுக்க நெறிய கற்றுக் கொடுக்குற புஸ்தகம் மாதிரி எடுத்து மிரட்டிட்டு இருக்கிறோம். பைபிள் தான் உங்களுக்கு என்ன சுதந்திரம் இருக்குன்னு சொல்ற புஸ்தகம். நீங்க யாருன்னு சொல்ற புஸ்தகம். உங்க அப்பா யாருன்னு சொல்லுது. உங்க அப்பா உங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்காருன்னு சொல்றதான் பைபிள். நீதிமானுடைய சந்ததி எங்க பலத்திருக்கும்? பூமியில பலத்திருக்கும். திரும்ப திரும்ப ப்ராமிஸ், வாக்குத்தத்தத்தை யாருக்கு எதையே சொல்லிட்டு இருக்கிறார்னா பூமியவே தான் பேசிட்டு இருக்கிறார். ஏன்னா பூமியை கர்த்தர் ஆதாம்கிட்ட கொடுத்தாரு, ஆதாம் பூமியை பிசாசு கையில கொடுத்துட்டான். மனுஷனுக்காக படைத்ததை மனிதன் பிசாசு கையில கொடுக்கிறான். அதை திரும்பி வாங்கி கொடுக்க தான் இயேசு வந்தார். இது புரிஞ்சா பைபிள் உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். பைபிள் ஏதோ ஒழுக்க நெறிய கற்றுக் கொடுக்குற புஸ்தகம் மாதிரி எடுத்து மிரட்டிட்டு இருக்கிறோம். பைபிள் தான் உங்களுக்கு என்ன சுதந்திரம் இருக்குன்னு சொல்ற புஸ்தகம் இது. நீங்க யாருன்னு சொல்ற புஸ்தகம். உங்க அப்பா யாருன்னு சொல்லுது. உங்க அப்பா உங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சு வச்சிருக்காருன்னு சொல்றதான் பைபிள். இப்படி படிச்சு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கை தலைகீழ மாறிடும். அப்பாவுக்கு பிள்ளைகளாய் நீங்கள் வாழுவீர்கள். எல்லாத்தையும் படைக்கிறார். வானத்தை படைக்கிறார், பூமியை படைக்கிறார். பூமி அப்படியே டிசைன் பண்றாரு. தண்ணியெல்லாம் ஒரு இடத்துக்கு போ, வெட்டாந்தர வரணும், அதுல செடி மரம் கொடிகள் காய்கறிகள் கனிகள் எல்லாம் வளரட்டும். தண்ணி சும்மா இருக்குது, தண்ணி சும்மா இருந்தா நல்லா இல்லை, அதுல மீன் நீந்திட்டா இருந்தா நல்லா இருக்கும், ஜீவ ஜந்துக்கள் உண்டாவது. எப்படியெல்லாம் கனவு கண்டிருக்கிறார். எந்த தகப்பனும் இப்படியெல்லாம் கனவு காணவே முடியாது. இன்னைக்கு நம்ம கனவு காண்றோம், என் வீட்டில் ஃபிஷ் டேங்க் இருக்கணும், என் வீட்டில் அது இருக்கணும், இது இருக்கு. இது எல்லாமே யாருடைய இது தெரியும்? வாரிசா இருக்கிறனால இப்படி யோசிக்கிறீங்க தெரியுமா? அவர் வாரிசா இருக்கிறனால தான் இப்படி யோசிக்கிறீங்க. நீங்க யோசிக்கல. உங்க அப்பா அப்படி யோசிக்கிறாரு. வானத்தையும் பூமி உண்டாக்கிட்டு சும்மா உட்காரல, தண்ணியெல்லாம் ஒரு இடத்துக்கு போனா எப்படி இருக்கும்னு யோசிக்கிறாரு. ட்ரை லேண்ட் இப்படியே இருந்தா நல்லா இருக்காது, அதுல செடி மரம் கொடி பூக்கள்லாம் மலர்ந்தா எப்படி இருக்கும்னு அதை பேசுறாரு. தண்ணி சும்மா இருந்தா நல்லா இல்லைன்னு தண்ணியை பார்த்து மீன்களை பேசுறாரு. ஆகாயம் சும்மா இருக்கிறேன்னு பறக்கிறதுக்கு பறவைகளை பேசுறாரு. அதுக்கு மேல சுடர்களை பேசுறாரு. என்ன மனுஷன் கனவு காண்டிருக்கிறாரு. இவருடைய கனவைத்தான் இன்றைக்கு நாம் நிஜமாய் பார்க்கிறோம். God dreams about you. தேவன் கனவு காண்கிறார். இந்த சீரீஸ் ஆஃப் மெசேஜஸை வார வாரம் கேட்டுட்டு மறுபடியும் பழையபடியே போய் உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடாது. உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய கனவுகளெல்லாம் பெரிதாக வேண்டும். உங்கள் தகப்பனோடு சேர்ந்து நீங்களும் வாழ்க்கையை வேற மாதிரி உங்க எதிர்காலத்தை பாருங்க. உங்கள் எதிர்காலத்தை பார்த்தவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். He sees your future. அவர் உங்களுடைய எதிர்காலத்தை பார்க்கிறார். He knows your future. அவர் ஆதியிலிருந்து அந்தத்தை பார்க்கிறார். He knows your future. இப்போ பாருங்க, வானத்தை படைச்சாச்சு, பூமியை படைச்சாச்சு, சந்திரனை படைச்சாச்சு, சூரியனை படைச்சாச்சு, ஆகாயத்து பறவைகள், விருட்சம் கொடுக்கிற மரம் செடி கொடிகள், மீன்கள் எல்லாத்தையும் படைச்சிட்டு கடைசியில தான் யாரை படைக்கிறார்னா மெயின் கேரக்டரே படைக்கிறார். கடைசியில தான் 1ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை வாசிங்க.
பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக.
பின்பு தேவன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தேவன். இப்பதான் ஒரு மனசுக்கு தோணுது, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, இன்னும் முக்கியமான ஆள் உள்ள வரலையே, யாருக்காக எல்லாம் செஞ்சனோ அந்த ஆள் இப்போ உள்ள வரணும். பின்பு தேவன், பின்பு தேவன், பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் யாரை உண்டாக்குவோமாக?
ரூபத்தின்படியே மனுஷனை உண்டாக்குவோமாக.
God is his dream. God's dream man தான். Man is God's dream. மனுஷனுக்காக இதெல்லாம் படைச்சிட்டு பின்பு தேவன் மனுஷனை உண்டாக்குவோமாக. இப்போ அவருடைய தாட் எங்க போயிடுச்சுன்னா, மனுஷனுக்கு தேவையானது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, இப்போ மனுஷனை உண்டாக்குவோம். மனுஷனை உண்டாக்குவோம்னு வரும்போது மனுஷனுக்கு மாத்திரம் ஒரு ஸ்டாண்டர்ட் வைக்கிறாரு. என்ன ஸ்டாண்டர்ட் வைக்கிறாருன்னா, அவன் யாரை போல இருக்கணும்? அவன் என்னுடைய ரூபத்தின்படியையும் என்னுடைய சாயலின்படியையும் இருக்கணும்னு சொல்லி அந்த மனுஷனை படைக்கும்போது மாத்திரம் தேவனை போலவே சிருஷ்டிக்கிறார். அதனால தான் எந்த சிருஷ்டிப்புக்கும் எந்த விலங்குக்கும் இல்லாத சில குணாதிசயங்கள் நமக்குள்ள இருக்குது. வேற எந்த சிருஷ்டியும் எந்த படைப்பும் சிந்திக்கிற திறனோ இமேஜின் பண்ற கற்பனை செய்கிற திறனோ இல்லை, நமக்கு மாத்திரம்தான் இருக்கு. ஏன் தெரியுமா? God is a dreamer. தேவன் கற்பனை செய்கிறார். அவரை போல படைக்கப்பட்டிருக்கிற நானும் என்ன பண்ணுகிறேன்? கற்பனை செய்கிறேன். அதனாலதான் யூஸ் your imagination power. உங்களுடைய கற்பனை திறனை நீங்கள் பயன்படுத்தணும். நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியாகவும் மனுஷனை உண்டாக்குவோமாக, அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும்.
அவர்கள் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார்.
இப்ப கர்த்தருடைய கனவுலையும் கர்த்தருடைய மனசுலையும் எல்லாத்தையும் யார் தான் ஆளணுமா? நீங்களும் நானும் ஆளணும்னு தேவன் விரும்புகிறாரு. நீங்களும் நானும் ஆளுவதற்காகவே சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், ஆளுவதற்காகவே பிறந்தவர்கள். தேவன் படைச்ச எல்லாத்தையும் மனுஷன் கையில கொடுத்துட்டு சொல்றாரு, ஆண்டுக்கோ அனுபவி, ஆண்டுக்கோ வாழு, இதெல்லாம் உனக்காக தான். Everything is for you, everything is for you. Amen.